எந்த கட்சிகள்லாம் பயந்துட்டு இருக்காங்களோ, ஏன்னா வரப்போற நாலாம் தேதிக்கு பிறகு மீண்டும் மூன்றாம் முறை மோடி பிரதமரான பிறகு தமிழ்நாட்டில் எந்த மாதிரி அரசியல் விளைவுகள் இருக்குமோன்னு பயந்துட்டு இப்பவே கோபேக் மோடிக்கு கிளம்பிட்டாங்க.
ம். ம். ம்.
ஒண்ணு நிச்சயங்க சரத்குமார், ஏதோ மோடி திரும்பி வர்றதை பார்த்து பயப்படுறாங்க. எதுக்கு பயம்? மடியில கனம் இல்லைன்னா நீங்க உங்க அரசியலை பண்ணுங்க. இது ஏதோ ஒரு பயத்தை காமிக்கிறது. அதாவது வரப்போற நிகழ்வுகள் நமக்கு ஆபத்து, அதுல நமக்கு ஒரு அபாயம் இருக்குது, நமக்கு இதுல ஏதாவது ஒரு டேஞ்சர் இருக்குதுன்னு யோசிக்கிறாங்க.
ம்.
பாருங்க, மூன்றாம் முறை பிரதமர் டெல்லியில் வந்த பிறகு அதுக்கு அடுத்தடுத்து நடக்கும் சில அரசியல் நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா பல சேஞ்சஸ் வரப்போகுது, பல மாற்றங்கள் அகில இந்தியா லெவல்லையும் இருக்கும், தமிழ்நாட்டில் குறிப்பிட்டதாக அரசியல்ல பெரிய மாற்றங்கள் இருக்க போகுது.
ம். ம். ம்.
பாருங்க, இவர் ராகுல் காந்தியில இவ்வளவு சொல்லிட்டே இருக்காரு, பிரதமர் வரமாட்டார் வரமாட்டார், நான் தான் சொல்லிட்டே இருந்தேனே, எப்படி வந்துட்டாரு? இப்ப நான் சொன்னது உண்மை, மக்கள் தீர்ப்பு வந்தது உண்மை இல்லை, அதனால இதுல ஏதோ கோளாறு அப்படி இப்படி பண்ண போறாங்க, அவங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்ப அவர் சொல்லுவாரு என்ன, ஏன்னா பாருங்க, ஒவ்வொருத்தரும் தாம் பிரதமரானாதான் இந்த ஊழல் வழக்குல தப்பிக்கலான்னு. கேஜ்ரிவாலோட பெரிய பிரச்சனையே இதுதானே. நமக்கு எப்படி இந்த கதை
அவரு சிறைக்கு தானே சார் போவார் ரெண்டாம் தேதி.
ஓட்டுக்கு பயந்துட்டு நீங்க வந்து ஜெயலலிதா இல்ல அது இது நீங்க பாருங்க, அதை தான் பிரதமர் சொல்றாரு, நான் இஸ்லாமியருக்கு எடுத்து இல்லை, ஆனா அவங்க ஓட்டுக்கு பயப்படாதீங்க, அவங்கள வச்சு ஓட்டு பாலிடிக்ஸ் காங்கிரஸ் பண்ணி இப்ப எந்த நிலைமையில வந்துருச்சு, இதே நிலைமைக்கு அதிமுக ஆயிடும்.
ம்.
நீங்க வேற ஓட்டுக்கா, ஏன்னா உங்களுக்கு உண்மை எதுவும் அதை உண்மை சொல்லுங்க, அதை விட்டுட்டு ஓட்டுக்கா ஓஹோ நமக்கு இஸ்லாமியர் எதிர்த்து போனாங்கன்னு பிஜேபி விட்டாங்க, கிறிஸ்துவர்கள் நம்ம விட்டு போயிட்டாங்கன்னு பிஜேபி விட்டாங்க, இப்போ இதெல்லாம் பண்ணி உங்களுக்கு ஓட்டு வரல, சீட்டு கிடைக்கல, என்ன பண்ண போறீங்க?
ம். Tnnews நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்குமார்.
சார், இன்று முதல் பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர் வந்து தமிழகத்துக்கு பயணம் பயணம் மேற்கொள்கிறார் சார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் வந்துட்டு தமிழகத்துக்கு வருகிறார். இந்த ம- மோடி அவர்களும் ஒரு பக்கம் வந்து மூணு நாள்கள் வந்து பயணமாக வந்துட்டு கன்னியாகுமரியில விவேகானந்தர் மண்டபத்துல தியானம் பண்ணதா இருக்கிறார். இதெல்லாம் வந்து அரசியல் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க சார், தமிழக அரசியல்ல?
இல்ல, இது தேர்தல் முடிந்த பிறகு நடக்கிற ஒரு இது.
ம்.
ஆனா இதுல அரசியல் ஆல்ரெடி ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா இப்ப கோபேக் மோடி இதெல்லாம் திருப்பி போட ஆரம்பிச்சுட்டாங்க, போஸ்டரு இதெல்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
ஸோ இதனாலேயே அரசியல் இதுலயே ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஆரம்பிச்சது மோடி இல்லை, ஆரம்பிச்சது எந்த கட்சிகள்லாம் பயந்துட்டு இருக்காங்களோ, ஏன்னா வரப்போற நாலாம் தேதிக்கு பிறகு மீண்டும் மூன்றாம் முறை மோடி பிரதமரான பிறகு தமிழ்நாட்டில் எந்த மாதிரி அரசியல் விளைவுகள் இருக்குமோன்னு பயந்துட்டு இப்பவே கோபேக் மோடிக்கு கிளம்பிட்டாங்க.
ம். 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 ம்.
எனக்கு தோணுது இந்த மாதிரி திருப்பி கோபேக் மோடினா அடுத்த ரெண்டு ஆண்டு காலம் ரொம்ப கஷ்டமாயிடும் ஆளுங்கட்சிக்கும்.
ம்.
ஆளும் இது ஆளுங்கட்சி உயர் தலைமை இதை அனுமதிக்கிறதா எனக்கு தெரியாது. ஆனா அந்த கட்சியை சார்ந்த சில தலைவர்கள் இது மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது செகண்ட் லெவல் லெவல் லீடர்ஸ் எல்லாம் போடுறாங்க. அது இந்த மாதிரி போட்டு இவங்களே அரசியல் பண்றாங்க.
ம்.
ஏதோ அவர் வந்துட்டு போறாரு, இதுல என்ன உங்களுக்கு ஆயிட போகுது?
அவர் தியான மண்டபத்துக்கு போறாரு. எப்போதும் ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர் ஒரு ரெண்டு நாள் ஓய்வு, அவர் எடுக்கிற ஓய்வு வேற விதம். அந்த மாதிரி ஊட்டி, கொடைக்கானல், பீச்சு கீச்சு, தாய்லாந்து அங்கெல்லாம் போறது கிடையாது. அவர் எப்போதுமே இந்த மாதிரி கொஞ்சம் மௌனமா இருந்துட்டு கொஞ்சம் தியானம் பண்ணுவார். அவர் இந்த மாதிரி கேதார்நாத்ல பண்ணாரு பத்தொன்பதுக்கு பிறகு. பதினாலுல அவர் பிரதாப்கடுன்னு உத்தரப்பிரதேசத்துல ஒரு சிவஸ்தலம் இருக்குது, அது அந்த இடத்துல பண்ணாரு. இந்த தடவை வந்து அவர் கன்னியாகுமரியில நம்ம விவேகானந்தா நம்ம ராக் மெமோரியல் எந்த இடத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு டிசம்பர், இருபத்தி மூணு டிசம்பர், இருபத்தி நாலு டிசம்பர் ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வருடத்தில் நம்ம சுவாமி விவேகானந்தர் அங்க வந்து ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு தியானத்துல ஒரு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு புது சங்கல்பத்தோட அங்கேருந்து கிளம்பினார். இந்த நாட்டுக்கு ஏதாவது இது பண்ணணும், அதுக்கு பிறகுதான் சுதந்திர போராட்டத்து போராட்டத்துக்கு சரி, நாடு எப்படி முன்னேறணும், நாடு நாட்டுல இருக்கிற வறுமையிலேருந்து எப்படி மக்களை வெளியில் மீட் பண்ணணும், அப்படியெல்லாம் எடுத்துட்டு ஒரு பெரிய ஒரு தீர்மானத்துக்கு வந்தாரு விவேகானந்தர். இந்த முறை பார்த்தீங்கன்னா பிரதமர் திருப்பி திருப்பி சொல்வது என்னன்னா, இது வந்து இதை மூணாவது அவரோட பிரதமரா இருக்கிற கட்டம் இருக்கு பாருங்க, இதுல பல சாதனைகள் புரியணும், நாட்டுல பெரிய மாற்றங்கள் வரணும், பல திட்டங்கள் அமலாகணும், வளர்ச்சிக்காக பாதை வகுத்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விக்சித் பாரத்னு அவர் சொல்லிட்டு இருக்கார், பிரமாத பாரதம், பெரும் பாரதம், அதற்கெல்லாம் அவர் பல திட்டங்கள் போட்டிருக்காரு. அடுத்த நூறு நாள்ல நூத்தி இருபத்தஞ்சு நாள்ல எல்லாம் பிளான் எல்லாம் ரெடியா இருக்குது. அந்த இதுல வந்திருக்காரு. அவர் வந்து ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு, அதாவது தியானம்னா என்னன்னா, அவர் தன் மனசுக்குள்ள அப்படியே தன் உள்ள எங்கும் ஒரு சக்தியோட தொடர்பு கொண்டு ஒரு புது ஒரு உற்சாகத்தோட திருப்பி தொடங்க விரும்புறாரு. இதுல எந்த விதமான அரசியல் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா காங்கிரஸ் கட்சியை பாருங்க, எலெக்ஷன் கமிஷன்ல போய் இது ஏன் வராரு, அன்னைக்கு ஒன்னாம் தேதி தேர்தல், என்னங்க அவர் தியானம் பண்ண போனா கூட தேர்தலில் இது பண்ணுமா, அப்படியே பயந்து சாகுறீங்க. ஒண்ணு பாருங்க, மோடி மேலேயே சொல்லிட்டு மோடி மேலேயே பழிய போட்டுட்டு மோடி பத்தியே யோசிச்சுட்டு இவங்களே மோடியோட பெரிய பக்தர்கள் ஆயிட்டாங்க. அதாவது எய்தர் நீங்க ஒருத்தரை திட்டின்டே அவரை நினைச்சுட்டு இருக்கலாம், இல்ல அவரை புகழ்ந்து நினைச்சிருக்கலாம். இவங்க அவரை திட்டின்டே அவரையே நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப இவருக்கு நானூறு கிடைக்குமா கிடைக்காதா, எதிர்கட்சிகள் எப்படி ஆட்சி பிடிக்க போறான்னு ஒரு யோசனை கூட செயல்படல. ஆனா சோசியல் மீடியாலையும் சரி, மக்கள் மத்தியிலையும் சரி, இல்ல இல்ல இது வராது, நம்பர் வராது, பிஜேபிக்கு நம்பர் வராது, பிஜேபிக்கு நம்பர் வராதுல பின்ன வேற யாருக்கு வருது, உங்களுக்கு வருதுங்கிறது உறுதி இருக்குதா? ஆனா இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணி பாருங்க, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் கூட இது மேல சில பேருக்கு ஒரு சந்தேகத்தை ஊட்டுற மாதிரி எல்லாம் பண்றாங்க எதிர்கட்சிகள். அதுலதான் இவர் வந்து இவர் அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாது. இப்ப பாருங்க, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பிரதமர் மீண்டும் மீண்டும் வருவாருங்க சரத்குமார். இதோட தாக்கம் ஓரொரு ட்ரிப்ல பார்க்க கூடாது, அவரோட உள்நோக்கம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது பிஜேபி பொறுத்து மட்டும் தமிழ்நாட்டுல அவர் கால் எடுத்து வச்சிருக்காரு.
ம்.
பிஜேபி கட்டாயம் வளரணும், அந்த இடத்துல tamilnadu நம்ம பிஜேபிக்கு ஒரு tamilnadu கட்சி மாதிரி அது செயல்பட வேண்டும்னு அவர் பிரதமர் முன்னாடியே ஒரு ஒரு தீர்மானத்துக்கு வந்த பிறகுதான் நம்ம அண்ணாதுரையை போன தடவை பாத யாத்திரை பண்ண சொன்னாரு. அதுக்கு முடிந்த போது அவர் வந்து கலந்துட்டாரு, அண்ணாமலையை பாராட்டினாரு.
ம்.
இந்த தேர்தல் பிரச்சாரத்திலையும் பல முறை வந்தாரு. நம்ம ஏப்ரல் பத்தொன்பது tamilnadu லோக்சபா தேர்தலுக்கு முன்பு. அவரை பொறுத்த மட்டும் அவரோட இது கிளியருங்க. ஆனா கோபேக் மோடி இதெல்லாம் சொன்னா அவர் என்ன வராமையா போற, இந்த மாதிரிதான் அப்பவும் பண்ணாங்க.
ம். இல்ல, அவரு அரசியல் விஷயமா வரல சார். அவரு தான் தியானம் பண்ண தான் வராரு. அதனால பாஜகவும் என்னை வரவேற்க வர தேவையில்லைன்னு சொல்லி தான் அனௌன்ஸும் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்தும் கோ பேக் மோடின்ற அதாவது ட்ரெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க இங்க.
இதுல என்ன எனக்கு தோணுதுன்னா, ஏதோ ஒரு ஒரு உள்ள இருக்கிற பயம் வெளிப்படுறது.
ம். ம்.
ஏதோ பிரதமர் மோடியை வைத்துக்கொண்டு சில ஆளுங்கட்சிக்குள்ளேயே ஆளுங்கட்சி உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி தலைவர்கள், கேடர் எல்லாம் ஏதோ ஒரு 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 பயம் பிடிச்சிருந்த மாதிரி இருக்கு.
ம்.
ஓஹோ, நமக்கு இனிமே வரப்போற காலங்கள் ரொம்ப கடினமான காலமோ, மக்கள் இப்ப tamilnadu மக்கள் இப்ப நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குதானே, எப்ப மாறுவாங்களோ, இந்த பயம், உள் பயத்துக்கு காரணம் தான் இந்த கோபேக் மோடி.
ம்.
அதாவது என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா, tamilnadu மக்களுக்கு நீங்க மோடி பக்கம் திரும்பிங்கன்னா நாங்க இருக்கோம், நாங்க இது பண்ணுவோம். இது ஒரு இது ஆக்சுவலி அவங்க பயமுறுத்துறது மோடியே இல்லை, tamilnadu மக்களை. இது tamilnadu மக்களுக்கு ஒரு மிரட்டுறது மாதிரி தானே. நீங்க எப்படி பிஜேபி கிட்ட போறீங்க நாங்க பாக்குறோம். ஆனா ஒண்ணுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லி பிஜேபியோ பிரதமரோ அவர் தமிழ்நாட்டு வைத்திருக்கிற ஒரு அரசியல் திட்டத்துல மாற மாட்டார்.
ம்.
இதை தவிர்த்து இன்னொரு பயம் என்ன வருது சரத்குமார், இப்ப வந்து பிரதமரே பல முறையா வந்து சொன்னாரு, ஊழல் மேல பல நடவடிக்கைகள் தொடரும், அண்ட் ஏதாவது விட்டு போயிருந்தா அதுல பெரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னு அவர் சொல்லியிருந்தார்.
ம். ம்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி அவரே இந்த மாதிரி சொன்ன பிறகு இதை தவிர்த்து புதுசு புதுசா நம்ம பார்க்குறோம் குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு. நம்ம போதை பொருள் விற்பனை, போதைப் பொருள் தயாரிப்பு, போதைப் பொருளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு, போ போதைப் பொருளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு இருக்கும் சில சினிமா நட்சத்திரங்களுக்கு இடையே இருக்கிற தொடர்புகள், இதெல்லாம் எங்கேயாவது இன்வெஸ்டிகேட் ஆகி நம்ம விஷயங்கள்லாம் வெளியில நிறைய வந்துருமோன்னு சில பேர் பயப்பட்டுட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஒண்ணு நிச்சயங்க சரத்குமார், ஏதோ மோடி திரும்பி வர்றதை பார்த்து பயப்படுறாங்க. எதுக்கு பயம்? மடியில கனம் இல்லைன்னா நீங்க உங்க அரசியலை பண்ணுங்க. இது ஏதோ ஒரு பயத்தை காமிக்கிறது. அதாவது வரப்போற நிகழ்வுகள் நமக்கு ஆபத்து, அதுல நமக்கு ஒரு அபாயம் இருக்குது, நமக்கு இதுல ஏதாவது ஒரு டேஞ்சர் இருக்குதுன்னு யோசிக்கிறாங்க.
ம். இப்போ சமீபத்துல நடந்த தமிழகத்துல பாத்தீங்கன்னா பாஜக மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் வந்து நடந்துச்சு சார். அதுல அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, தமிழகத்துல பாஜக வந்துட்டு இரட்டை இலக்குல வந்துட்டு வாக்கு வந்து இந்த முறை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். உங்க இதுல எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இந்த தடவை அவங்களோட டார்கெட்டே அதுதான். அதாவது எதிர்கட்சிகள், எதிர்கட்சின்னா அது பாஜகன்னு அதை நிரூபிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தடவை பாடுபட்டிருக்காங்க.
ம்.
இது எவ்வளவு தூரம் வருதுன்னு பார்க்கணும். அதாவது இப்ப அதிமுகவோட அதிகமா சீட்டு பிஜேபி கிடைச்சிச்சுதான், இல்ல அதிமுகவோட கிடைச்ச ஓட்டுகளோட இவங்களுக்கு அதிகமா ஓட்டு பதிவு பதிவு ஆயிருந்ததுன்னா அதுவே ஒரு பெரிய விக்டரி. என்ன மாதிரி விக்டரி கேட்டீங்கன்னா, வெற்றி இது மாரல் வெற்றி.
ம்.
ஏன்னா பொலிட்டிக்கலா நீங்க ஒரு பாயிண்ட் காமிச்சிட்டீங்க. எதிர்கட்சின்னா பாஜக. எப்போதுமே எந்த கட்சியும் உடனடியாக ஒரு ஆளுங்கட்சியா ஆகிறதுக்கு அதுக்கு காலம் தேவை, நேரம் தேவை.
ம்.
அதனால பாருங்க, முதல்ல ஒரு எதிர்கட்சியில மெயின் எதிர்கட்சின்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் வரும். அதுக்கு பிறகுதான் அடுத்த சட்டசபை தேர்தலில் அது ஒரு ஆளுங்கட்சி ஆகிறதுக்கான ஏன்னா தயாரிப்பு நடக்கும்.
ம்.
அதுல எவ்வளோ அதுக்கு இது இருக்குது, அது எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குது, எவ்வளோ முடியும், இதெல்லாம் பார்த்துன்னு தான் நடக்க போகுது
சார், இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா வந்து இந்துத்துவ தலைவர்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்கு. தொடர்ந்து வந்து விமர்சனம் பண்ணிட்டு வராங்களே பாஜக தலைவர் அண்ணாமலை மீது, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லையா? அவங்களுக்கு என்ன பயம்னா, இது ஜெயலலிதாவை பத்தி புகழ்ந்து பேசினார், நம்ம பிரதமரே பேசினார் பல்லாடத்துல.
ம். ம்.
எப்போ அண்ணாமலையோட பாத யாத்திரா நிறைவேற்றுதோ அப்ப அந்த நிறைவு விழாலே நீங்க பாத்தீங்க, பிரதமரே சொன்னார், ஜெயலலிதா காட்ட பாதையில் தான் பாஜக இன்று தமிழ்நாட்டில் போகிறதுன்னு அவர் முன்னாடி சொல்லிட்டார்.
ம். ம்.
காரணம், ஜெயலலிதாவோட லீகசி சொல்லுவாங்க பாருங்க. ஜெ ஜெயலலிதாவோட அவங்க ஒரு ஒரு ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் லீடரா இருந்தாங்க. அவங்க tamilnadu கட்சிகளுக்கு, அதாவது tamilnadu ல ஒரு எதிர்கட்சியா இருக்கட்டும் ஆளுங்கட்சியா இருக்கட்டும், அவங்க ஒரு மார்க் வச்சுட்டு போனாங்க.
ம்.
அதை தான் எடப்பாடி பழனிசாமியோ ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ சசிகலாவோ அவங்க தான் அதை வெளியில எடுத்துன்னு அதை நடக்கும். ஆனா அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாத காரணத்தினால எடப்பாடி கட்சியை அதை கேப்சர் பண்றதுலேயே இருந்தாரு, ரெட்டையிலையை கேப்சர் பண்ணாரு.
ம்.
அதுலயே போனதுனால என்ன ஆச்சுன்னா, அந்த ஜெயலலிதாவோட லீகசி பாருங்க, அது இதாயிடுச்சு.
ம்.
இப்ப இதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஏன் அண்ணாமலை ஜெயலலிதாவோட இந்துத்துவ தலைவர் சொல்றோம், அது இல்லை.
ம். ம்.
அயோத்தியாவில் ராமர் கோயில் வருவதை பத்தி அப்ப சர்ச்சை நடந்த போது, நான் சொல்வது ஒரு இருபது வருஷம் முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இருபது அப்போ இந்த ராமர் கோயிலை வச்சுன்னு போராட்டம் நடக்கும் போது ஜெயலலிதா பல முறை சொல்லியிருக்காங்க.
ம்.
என்ன சொல்லியிருக்காங்க? ராமர் கோவில் அயோத்தியாவில் வரவில்லை என்றால் வேற எங்க வரும்? ராமர் பிறந்த இடம். ஏன்னா பாருங்க, ஒண்ணுங்க, ஜெயலலிதா மனசுல கன்ஃபியூஷனே கிடையாது.
ம்.
அதுக்கு ஜெயலலிதால் ஒரு நீங்க வந்து அவரை இதுன்னு சொல்ல முடியாது. என்ன ஜெயலலிதா வந்து அவங்க ஒரு கம்யூனலா போனாங்கன்னு சொல்லவே முடியாது. அவங்க எல்லா ரிலீஜியஸ் குரூப்ஸோடையும் சரி எல்லாரோடையும்.
ம்.
ஆனா ராமல கோ ராமர் கோயிலை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு ஒரு கிளியர் இது இருக்குது. அது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, ஜெயலலிதாவிற்கும் நம்ம பிரதமர் பிரதமர் மோடிக்கும் ஒரு நல்ல உறவு எல்லாரும் பார்த்துருக்கோம்.
ம்.
அவர் எப்பெல்லாம் ஜெயிச்சுட்டு முதல்வர் ஆன போது இவங்களுக்கு அழைப்பிதை கொடுத்து இவங்க போய் அவங்களோட செருமனியில கலந்துட்டாங்க. பதவியேற்று பிரமாணம் இது போது இவங்க போய் கலந்துட்டாங்க ஜெயலலிதா. ஸோ ஜெயலலிதாக்கும் நம்ம மோடி மேல இது உண்டு.
ம்.
ஒரு அவர் மேல ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை அவர் பிர பிரதமரே பலமுறை சுட்டி காட்டியிருக்கார். அதனால்தான் பாருங்க, ஜெயலலிதா இறந்த பிறகு இந்த அதிமுகல நடக்க உள்பூசல் நடந்த பொழுது பிரதமரே எடப்பாடியும் ஓபிசி கூப்பிட்டு சொன்னார் இல்லையா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேலை செய்யணும்.
ம். ம்.
ஏன்னா ஜெயலலிதா உங்களுக்கு எந்த மேண்டேட் கொடுத்தாங்களோ அந்த மேண்டேட்டை நீங்க நிறைவேறணும் மக்களுக்கு, tamilnadu மக்களுக்கு. அந்த மேண்டேட் என்ன? அதிமுகவுக்கு லாபம் ஏற்படக்கூடாது, உங்கள் உள்பூசல்னால அதிமுகவுக்குள்ள பிளவு ஏற்படக்கூடாது. இதெல்லாம் அவர் சொல்லி அனுப்பிச்சார். ஆனா அவர் அறிவுரை தான் சொல்ல முடியும், அவர் வேற என்ன சொல்ல முடியும்.
ம்.
ஆனா பிறகு நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் கடும் மோதல்ல இதுல கட்சி கொஞ்சம் பலவீனம் ஆயிடுச்சு, பலம் குறைந்தது. ஆனா கட்சி எப்படியா அவர் எடப்பாடி நான் தான் ரியல் டிஎம்கேன்னு சொல்லி இது பண்ணிட்டார். ஆனா இப்ப பாருங்க, இந்த தேர்தல் பிறகு ஒரு பெரிய கேள்வி வரும்.
ம்.
அதிமுக அந்த எதிர்கட்சி இடத்தை பிடித்திரு பிடித்திருக்கிறதா இல்ல விட்டு விட்டுடுதா, அதோட பலம் குறைஞ்சிருச்சா இல்ல ஒரு அது அதே மாதிரி இருக்குதா?
ம்.
இந்த பல கேள்விகளுக்கு பதில் நமக்கு ஜூன் நான்காம் தேதி தெரிந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுகவிலேயே ஒரு இது ஆரம்பிக்கும். நம்ம என்ன செய்யறது, அடுத்தது நம்ம எதிர்கட்சியா இருந்து எதிர்கட்சியா செயல்படணும்னா நம்ம என்ன பண்ணணும், பிஜேபியுடன் கூட்டணி முறித்து கொண்டு போனது சரியா தவறா, இந்த பல கேள்விகளுக்கெல்லாம் பதில் அதுல இருக்குது, அடங்கி இருக்குது.
ம்.
நாலாம் தேதி வர ரிசல்ட்.
இல்ல, அதிமுக ஜெயலலிதா பாத்தீங்கன்னா அனைவருக்குமான தலைவராக தான் இருந்தாரு, இந்துத்துவா தலைவர் கிடையாது அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. அதே மாதிரி அண்ணாமலை வந்துட்டு பாத்தீங்கன்னா தரைக்குறைவா பேசுறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, அவர் அண்ணாமலை சொல்ற பாயிண்ட் என்னன்னா, இந்துத்துவம்னா என்ன, அதாவது இந்துத்துவ வந்து ஒரு வேற மாதிரி பாக்குறாரு எடப்பாடியும் சரி அதிமுக.
ம்.
அவங்களுக்கு என்ன காரணம் என்னன்னா, ஜெயலலிதா இருக்கிறவர்கள் அவர் இந்த கருத்தெல்லாம் வைக்கும் போது அது எதிர்த்து ஒண்ணுமே சொல்லல அவங்க.
ம்.
ஆனா பிறகுதான் இதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. எப்படி எல்லா மதத்தினரோட அவங்க மதக்கு இருக்கிற ஒரு பற்று இருக்குதோ அதே மாதிரி இந்துக்களுக்காக அயோத்தியாவோட முக்கியத்துவம் இருக்குது.
ம்.
அது அதான் அதாவது என்னன்னா, இந்துத்துவம்னா ஏன் நம்ம அதை ஒரு நெகட்டிவா அதை எடுத்துக்கிறாங்க? இப்ப பாருங்க, அதிமுக தலைவர்கள் ஜெயலலிதா எப்படி புரிஞ்சுட்டா அவங்க புரிஞ்சுட்டாங்களோ இந்துத்துவம் அந்த மாதிரி புரிஞ்சுக்கல. என்ன கேட்டீங்கன்னா எடப்பாடிக்கோ ஜெயக்குமாருக்கோ ஜெய ஜெயலலிதாவோட இது என்ன இருந்தது, ராமர் கோயிலை பொறுத்த மட்டும் அவங்க வியூஸ் வேர் வெரி கிளியர். அவங்க அரசியலும் மத சார்பற்ற அரசியல் தான். ஆனா இருந்தும் எப்படி எல்லா மதத்தினரோட அவங்களோட இதுவா இருக்கட்டும், புனித கோவிலா இருக்கட்டும், புண்ணிய ஸ்தலமா இருக்கட்டும், எப்படி இருக்குதோ அந்த மாதிரி பல கோடி கோடி மக்கள் ராமர் பிறந்த இடம்னு சொல்றாங்க.
ம்.
அது கோர்ட்டு வேற தீர்ப்பு கொடுத்துச்சு.
ம்.
கோர்ட்டு தீர்ப்புக்கு பிறகு வந்த ராமர் கோயில். ஓட்டுக்கு பயந்துட்டு நீங்க வந்து ஜெயலலிதா இல்ல அது இது நீங்க பாருங்க, அதை தான் பிரதமர் சொல்றாரு, நான் இஸ்லாமியருக்கு எடுத்து இல்லை, ஆனா அவங்க ஓட்டுக்கு பயப்படாதீங்க, அவங்கள வச்சு ஓட்டு பாலிடிக்ஸ் காங்கிரஸ் பண்ணி இப்ப எந்த நிலைமையில வந்துருச்சு, இதே நிலைமைக்கு அதிமுக ஆயிடும்.
ம்.
நீங்க வெறும் ஓட்டுக்கா, ஏன்னா உங்களுக்கு உண்மை எதுவும் அதை உண்மை சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஓட்டுக்கா ஓஹோ நமக்கு இஸ்லாமியர் எதிர்த்து போனாங்கன்னு பிஜேபி விட்டாங்க, கிறிஸ்துவர்கள் நம்ம விட்டு போயிட்டாங்கன்னு பிஜேபி விட்டாங்க.
ம்.
இப்ப இதெல்லாம் பண்ணி உங்களுக்கு ஓட்டு வரல, சீட்டு கிடைக்கல, என்ன பண்ண போறீங்க?
இதைத்தானே பிரதமர் எதிர்க்கிறாரு. நீங்க இந்த சிறுபான்மையரை வச்சு அரசியல் செய்யாதீங்க.
ம்.
சிறுபான்மையர்கள் எல்லா உரிமையும் உண்டு, எல்லாருக்கும் என்ன உரிமை அது உரிமை உண்டு. அதை விட்டுட்டு நீங்க அவங்கள வச்சுன்னு பாலிடிக்ஸ் பண்றது, அவங்கள ஒரு ஓட் பேங்கா வச்சுக்கிறது, எது உங்களுக்கு இந்திய அரசியல் சட்டத்தில் உங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க முடியாதோ அதை கொடுப்பேன்னு சொல்வது.
ம். ம்.
ஆனா இந்த தேதிக்கு ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அவங்களோட கொள்கையும் சரி அவங்களோட இது ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்ப இப்ப என்ன பிரச்சனை என்னன்னா சரத்குமார், இப்ப அதிமுகவுக்கு ஒரு பெரிய கிரைசிஸ் வந்துட்டு இருக்கு, கிரைசிஸ் ஆஃப் ஐடென்டிட்டி. நீங்க தி திமுகவோட ஒன்னா போக முடியாது, ஏன்னா திமுக எதிர்த்து ஆகணும். அப்ப திமுகவை எதிர்த்து விட்டு நீங்க டெல்லியில என்ன பண்ண போறீங்க?
ம்.
அப்ப டெல்லியை பொறுத்த மட்டும் நீங்களும் டிஎம்கே ஒரே லைன்ல இருக்க முடியுமா? ஏன்னா அது அது திமுகவோட கொள்கை கிளியர், அந்த கூட்டணியோட அப்ரோச் கிளியர். அவங்க காங்கிரஸ் கூட இருக்காங்க இப்போதைக்கு.
ம்.
தேர்தலெல்லாம் முடிந்த பிறகு காங்கிரஸ் நிலைமையை பார்த்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா அதிமுக பொறுத்த மட்டும் அவங்க ஜெயலலிதா கைப்பற்றின சில கொள்கைகளை அவங்க மீண்டும் அதை இது பண்ணணும், பரிசோதனை செய்யணும். ஏன் அந்த மாதிரி அம்மா எடுத்தாங்க, ஏன் அந்த மாதிரி கோவில் ராமர் கோயிலை பத்தி ஏன் அந்த ஸ்டாண்ட் எடுத்தாங்க?
ம்.
ஆனா ஒண்ணுங்க, ஜெயலலிதா பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா எதுக்கு பயந்துட்டு அவங்க எதுவும் செஞ்சது கிடையாது.
ம்.
தைரியமா செயல்பட்ட ஒரு பெரும் தலைவர். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்க எல்லாமே இது ஓட்டு போயிடும், அந்த ஓட்டு போயிடும், அது போயிடும், இது மாதிரி பயந்துட்டே ஒரு அரசியல் நீங்க எவ்வளவு நாள் நடத்துவீங்க?
ம்.
இதெல்லாம் தெரிஞ்சு போடுங்க. இப்ப எல்லாம் பாருங்க, இதெல்லாம் இந்த இது முடிந்த பிறகு அப்புறம் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி சொல்வது காரணம் என்னன்னா, ஒருவேளை இப்ப காங்கிரஸ்லயும் உள்ள இது யோசிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப இருபத்தாறுல என்ன செய்வது, நமக்கு கரெக்டா சீட்டெல்லாம் கிடைக்குமா டிஎம்கே கூட்டணியில, அப்புறம் டிஎம்கேவே நம்ம கூட இருக்கிறது விரும்புவாங்களா, இல்ல அவங்களும் டைரக்ஷன் மாறிட்டாங்கன்னு நம்ம என்ன பண்ணுது, நம்மளும் நம்ம கட்சியை வளர்க்குறோம்னு நம்ம tamilnadu காங்கிரஸ் தலைவரே சொல்லிட்டார், புது தலைவரே சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
நம்ம கட்சியை வளர்க்கணும், நம்ம ஒன்றும் நம்ம அலையன்ஸும் ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும், அப்படி ஸ்ட்ராங்கா வச்சுக்கலைன்னா அது சரியா இருக்காது அவங்களும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்ப அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்குள்ளேயும் ஒரு ஒரு யோசனை வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
நம்ம என்ன செய்வது, அடுத்தடுத்து என்ன செய்வது, எப்படி செய்வது, கூட்டணி இதே கூட்டணியா வேற கூட்டணியா, இது எல்லாமே நான் திருப்பி திருப்பி சொல்றேங்க.
ம்.
இங்க பாருங்க, மூன்றாம் முறை பிரதமர் டெல்லியில் வந்த பிறகு அதுக்கு அடுத்தடுத்து நடக்கும் சில அரசியல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா பல சேஞ்சஸ் வரப்போகுது, பல மாற்றங்கள் அகில இந்தியா லெவல்லையும் இருக்கும், tamilnaduல குறிப்பிட்டதாக அரசியல்ல பெரிய மாற்றங்கள் இருக்க போகுது.
ம். ம். ம்.
இப்போதைக்கு அது என்ன மாற்றமா இருக்குன்னு நான் சொல்ல விரும்பல. காரணம் என்னன்னா, எல்லாமே இந்த வரப்போற ரிசல்ட்ஸை பொறுத்து இருக்குது.
ம். Okay sir. இப்போ ரிசல்ட் வரதுக்கு இன்னும் ஒரு நான்கு நாட்கள் இருக்கு சார். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா, ஜூன் ஒன்றாம் தேதி வந்துட்டு டெல்லியில இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க சார். இதுல மம்தா பானர்ஜி நான் கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு டெல்லிக்கெல்லாம் போறதா அந்த தகவல்லாம் வந்திருக்கு சார். பின்னணி என்ன சார்? என்ன ஆலோசனை கூட்டம் சார் நடக்க இருக்கிறது?
இல்லைங்க, அது ஏன்னா அது அவங்களுக்கே புரியல எது கூப்பிட்றாங்க.
ம்.
அன்னைக்கு வரப்போகுது ஈவினிங் ஆறு மணிக்கு பிறகு கடைசி கட்ட தேர்தல் நிறைவான பிறகு அந்த எக்ஸிட் போல் கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம். எக்ஸிட்.
ஏன்னா அது வரையில் எலெக்ஷன் கமிஷனோட
ம்.
ம்.
அது இது இருக்குது, தடை இருக்குது. அதுக்கு பிறகு வரப்போகுது.
ம்.
ராத்திரி எட்டு ஒன்பதுக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். பல கருத்து கணிப்புகள், அதாவது எக்ஸிட் போல்லாம் வாக்கு சாவடியில் ஓட்டு போட்டு விட்டு வெளியில வந்து வாக்களித்தவர்கள் கூறுவது நாங்கள் யாருக்கு போட்டோம், அதுல தான் அதுதான் எக்ஸிட் போலுங்கிறது.
ம். ம். ம்.
இப்ப அதுல எவ்வளவு பேர் உண்மை வெளியில வந்து சொல்றாங்க, இல்ல தைரியமா சொல்லுவாங்களா உள்ள போட்டவங்க? அதுவும் கிராமப்புறத்தெல்லாம் பொதுவாக இதெல்லாம் பேச மாட்டாங்க, யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா பயம்.
ம்.
இவங்க யாராவது எதிர்கட்சிகளுக்கோ ஆளுங்கட்சிக்கு சொல்லி விட்டா நம்மள ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லி பேச மாட்டாங்க. இது எல்லா இடத்துலையும். அதனால இதோட அக்யூரசி. ஆனா இதுவரை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எக்ஸிட் போல் ஒரு விதமா ஒரு டைரக்ஷனை தான் காமிக்கும்.
ம்.
எந்த டைரக்ஷன்ல நமக்கு தீர்ப்பு வருதுங்கிறது காமிக்கும்.
ம்.
ஸோ இந்த தரம் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போலை நோக்கி இது பண்றாங்க. இவங்க அன்னைக்கு என்ன உட்காந்து என்ன எக்ஸிட் போலை வச்சு என்ன பேச போறாங்கன்னு எனக்கு புரியல. அதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு ஆக்சுவல் போல்?
ம்.
ஆனா என்னன்னா இவங்க திருப்பி திருப்பி கடைசி கட்டத்துக்கும் ஒரு காமிக்க விரும்புறாங்க. நாங்க ரொம்ப கான்பிடென்டா இருக்கோம், நாங்க தான் வரப்போறோம், முன்கூடியே ஆலோசனை ஆரம்பிக்கிறோம். ஆனா இந்த பிரச்சாரம் பாருங்க, சோசியல் மீடியால நல்லா பிரச்சாரம் பண்ணி ஒரு குழப்பத்தை உண்டாக்கி வச்சிருக்காங்க. என்ன, ஓ ஆமா பிரதமர் மோடி திருப்பி வரமாட்டாரோ, பிஜேபிக்கு ஓட்டு கிடைக்காதோ, நம்பர் குறைஞ்சிருமோ, இதெல்லாம் பாருங்க. இது ஒரு சந்தேகத்தை கிளப்புறதுக்கான ஒரு இது ஒன்று. இரண்டாவது எனக்கு என்ன தோணுது, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த மாதிரி நாங்க இப்போ ஒரு ரொம்ப கான்பிடென்டா இருக்கோம்னு காமிச்சிட்டான்னா பிறகு ரிசல்ட் நமக்கு சாதகமா வரலன்னா அப்ப ரிசல்ட்டை சொல்லலாம்ல.
ம். ம்.
பாருங்க, நாங்க சொல்லிட்டே இருந்தோம் மோடி வரமாட்டார், எப்படி வந்துட்டாரு? அப்ப ஏதோ கோளாறு ஏற்பட்டிருக்கு, அந்த இவிஎம்ல ஏதோ தகராறு ஆயிருக்கு, எலெக்ஷன் கமிஷன் சரியா பண்ணல, இதெல்லாத்துக்கு தான் தயார் பண்றாங்க.
இல்ல கடைசி ஆயுதமா உங்கள்ட்ட இவிஎம் மிஷின் மட்டும் தான் இருக்குங்களா சார்? ம்.
இல்ல இல்ல இது மாதிரி ஏதாவது ஒண்ணு ஆரம்பிப்பாங்க.
ம்.
பாருங்க, இவர் raghulgandhi இவ்வளவு சொல்லிட்டே இருக்காரு, பிரதமர் வரமாட்டார் வரமாட்டார், நான் தான் சொல்லிட்டே இருந்தேனே, எப்படி வந்துட்டாரு? இப்ப நான் சொன்னது உண்மை, மக்கள் தீர்ப்பு வந்தது உண்மை இல்லை, அதனால இதுல ஏதோ கோளாறு அப்படி இப்படின்னு பண்ண போறாங்க.
ம். ம்.
அவங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய போராட்டம் செய்யலாம். ஆனா இதெல்லாம் பண்ணி பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்னா மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு மக்களுக்கு தெரியும். அகில இந்தியா லெவல்ல பேசும்போது எப்ப முதல்லயே சந்தேகம் இல்லையோ பிரதமர் மோடி திரும்பி வருவாருன்னு முதல் கருத்து கணிப்பே சந்தேகம் இல்லை.
ம்.
இது நடுவுல கொஞ்சம் குறையிற மாதிரி இவங்களே ஆரம்பிச்சு, ஆனா எதிர்கட்சிகளை அவங்களே சொல்லிட்டு போனாங்க, இது குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு, முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம், மூணாவது கட்டம்.
ம்.
ஆனா பிரதமர் ஒரே டென்ஷன்ல இருக்காரு, அதனால தான் என்னெல்லாமோ பேசுறாரு.
ம்.
இவங்களே அதை பரப்பி ஏதோ மோடி டேஞ்சர்ல இருக்கிற மாதிரியும் பேனிக் ஆயிட்டா மாதிரியும் இவங்க இது பண்ணிட்டாங்க. ஆனா அது எதுவுமே உண்மை இல்லை சரத்குமார். ஆனா கிரவுண்டில் பாருங்க, அந்த மாதிரி கிடையாது.
ம். ம்.
எது கிரவுண்ட்ல இல்லையோ அதை நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
அதனால இந்த ஒன்னாம் தேதி கூட ஒரு டிராமா தான். ஏன்னா பாருங்க, மம்தா மம்தா என்னெல்லாம் சொன்னாங்க, முதல்ல இந்தியா கூட்டணியே கிடையாதுன்னாங்க, தேர்தல் பிறகுதான்.
ம்.
அதுக்கு பிறகு சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சி பிடிக்கிறதுக்கான ஒரு ஒரு சந்தர்ப்பம் இருந்தா நாங்க வெளியில இருந்தா சப்போர்ட் பண்ணுவோம், அதுல சேர மாட்டோம்னாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு நாள் பிறகு சொன்னாங்க, இல்ல அதுல நாங்க கலந்துப்போம்.
ம்.
இந்த மாதிரி அவங்களையே மாத்திட்டு இருக்காங்க.
ம்.
மொத்தத்துல பாருங்க, மமதாலாம் ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. மமதா பொறுத்து மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனா இருக்காங்க. இப்ப ஏ அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, அவங்க சொன்ன ஒரு ஒரு விஷயம் விழுந்துருச்சு.
ம்.
சிஏஏ சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் தமிழ்நாடுலயே நாங்க மேற்கு வங்காளத்திலே செயல்பட விட மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கு அமித்ஷா சொன்னாரு, உங்க பர்மிஷன் தேவையில்லை, இது சிட்டிசன் குடிமகன் உரிமை கொடுப்பது சென்ட்ரல் கவர்மெண்டோட வேலை. இப்ப ஆல்ரெடி மேற்கு வங்காளத்திலேயே ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இந்த மட்டுவா சமுதாயம் இருக்குது, அது நாமசூத்ரா சமுதாயம், ஒரு தல் மகாதலித் சமுதாயம், அவங்களுக்கு ரொம்ப நாளா காத்துட்டு இருக்காங்க. மமதா கொடுக்கல, ஏன்னா இந்துக்கள் அவங்களுக்கு எது கொடுக்கணும்.
ம்.
இப்ப ஆல்ரெடி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம மத்திய அரசு. அவங்களே டென்ஷன்ல இருக்காங்க. எதிர்கட்சிகள் பாருங்க, எதுவுமே சரியான நிலைமையில இல்லை. மகாராஷ்டிரா மாதிரி மாநிலத்துல கூட பாருங்க, உள்ளுக்குள்ள ஒரே கன்ஃபியூஷன்.
ம்.
உத்தவ் தாக்கரேக்கு கான்பிடன்ஸ் இல்லை.
ம்.
ஏன்னா பாருங்க, சின்ன அவங்க சின்ன இல்லை.
ம்.
நான் கேள்விப்பட்டது என்ன, மகாராஷ்டிரால பல இடத்துல மக்கள் மத்தியில கன்ஃபியூஷன். சில இடத்துல அவங்க தேடினாங்க பிஜேபியோட தாமரை எங்க இருக்குதுன்னு. ஏன்னா அந்த இட ஒதுக்கீடு என்சிபிக்கோ, அதாவது அஜித் பவாருக்கோ இல்லை ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனாக்கு போயிருக்கு.
ம்.
சில இடத்துல சரத்பவார் ஆள்லாம் வந்து கடிகாரம் தேடினாங்க. ஆனா கடிகாரம் என்னமோ அஜித் பவார்ட்ட இருந்தது. அம்பு வில்லு வந்து உத்தவ் தாக்கரேயோடது. ஆனா அது அதாவது ஒரிஜினல் சிவசேனா கட்சியோடது, அது போயிருச்சு ஏக்நாத் ஷிண்டே கட்சி.
ம்.
குழப்பங்கள்லாம் நிறைய இருக்குது. அதனால எனக்கு என்ன தோணுது, எதிர்கட்சிகள் சொல்ற அளவுக்கு கர்ஜனை பண்ற அளவுக்கு ரிசல்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி இருக்காதுங்க.
ம். இந்த ஒண்ணாம் தேதி ஆலோசனை கூட்டத்துல இந்த எக்ஸிட் போல தாண்டி மத்த ஆலோசிக்க ஏதாவது இருக்குமா சார்? வேட்பாளர் தேர்ந்தா பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறது இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏதாவது நடக்குது?
இல்ல, அது கட்டாயமா இருக்காது. ஏன்னா வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் எப்ப தேர்ந்தெடுப்பாங்கன்னா அவங்க எவ்வளவு நம்பர் வந்திருக்கு.
ம். ம்.
இந்த தரம் பாத்தீங்கன்னா மமதா சொல்லுவாங்க என்னையே பண்ணும்பாங்க.
ம்.
அவங்கள்ட்ட ஒரு முப்பது சீட்டு முப்பத்தி மூணு இருந்தா என்ன பண்ணும்பாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் இருக்கிற ஏழு ஜெயிச்சுட்டார் வச்சுங்க, இல்ல பஞ்சாப்ல பதிமூணு ஜெயிக்கிறார், பதிமூணு ஏழு இருபது, அந்த மாதிரி நடக்காது.
ம்.
நான் ஒரு இதுக்கு சொல்றேன். அப்ப அவர் சொல்லுவாரு என்ன, ஏன்னா பாருங்க, ஒவ்வொருத்தரும் தாம் பிரதமரானாதான் இந்த ஊழல் வழக்குல தப்பிக்கலான்னு.
ம்.
கேஜ்ரிவாலோட பெரிய பிரச்சனையே இதுதானே. நமக்கு எப்படி இந்த கதை இப்ப ரெண்டாவது உள்ள போயானுமே ஒன்றும் ரிலீஃப் இல்லை.
அவரு சிறைக்கு தானே சார் போவார் ரெண்டாம் தேதி.
இன்னைக்கு ரெகுலர் பெயில் போட்டிருக்காரு, லோயர் கோர்ட்ல போட்டிருக்காரு.
ம்.
அதுல ரிலீஃப் கிடைக்கல, கிடைக்குமா கிடைக்காத இப்ப தெரிஞ்சு போயிடும்.
ம்.
ஆனா அதுல அவர் அவருக்கெல்லாம் என்னன்னா நமக்கு ஊழல், ஏன்னா அந்த எக்ஸைஸ் பாலிசி இருக்கு பாருங்க, அந்த சாராய பாலிசி, அதுல நல்ல வகையை மாட்டின்றாரு பாருங்க.
ம். ம்.
மணிஷ் சிசோடியா ஒன்றும் வெளில வர முடியல. நம்ம கவிதா, தெலங்கானா முதல்வர் கே சந்திரசேகர் ராவோட மகள் வெளில வர முடியல.
ம்.
அண்ட் சுப்ரீம் கோர்ட் அந்த மேட்டர்ல ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. இவன் கேஸ் அது ஜூலை ஒன்னாம் தேதிக்கு பிறகு கோர்ட் மீண்டும் திறந்த பிறகு, அதாவது இப்ப வெக்கேஷன்ல இருக்குது சுப்ரீம் கோர்ட், அதுக்கு பிறகுதான் அது தெரிய வரும்.
ம். ம். இப்போ டி கே சிவகுமாரை பார்த்தீங்கன்னா, கார்கே அவர் வந்து டெல்லியிலேயே தங்கியிருக்க சொல்லி இருப்பதாக ஒரு தகவலா வந்திருக்கு சார். உண்மைதானா சார் அது?
இல்லைங்க, எங்கெல்லாம் உங்களுக்கு யாராவது எம்பிஸை உடைக்கணும், கட்சி இது பண்ணணும், அதுக்கெல்லாம் அவர் தான் வராரு.
ம்.
ஏன்னா அவர்கிட்ட வந்து ஃபைனான்சியல் ரிசோர்சஸ் அதிகமாக இருக்குது.
ம்.
அவர்கிட்ட தான் மீண்டும் மீண்டும் அவர் ஒரு நடமாடும் ஏடிஎம் வாங்க.
ம்.
ஏன்னா அவர் மொபைல் ஏடிஎம் மாதிரி. அவர் எங்க ஏதாவது காங்கிரஸ்க்கு எங்க பெரிய தொகை தேவையோ அவர் வந்துருவாரு.
ம்.
ஆனா அவர் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? இவ்வளவு நான் செய்யறேன் காங்கிரஸுக்கு, கேட்ட போதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறேன், எங்கேருந்தா எடுத்து கொடுக்குறாரு, வீட்டுல என்ன கிணறு வச்சிருக்கிறோ தெரியல, எடுத்து எடுத்து கொடுக்குறாரு.
ம்.
ஆனா அவரோட ஒரு ஆசை நிறைவேறாம ஒண்ணு தொங்கிட்டு இருக்கு.
ம்.
கர்நாடகாக்கு கர்நாடகாவை என்னை முதல்வராக்கு, சித்தராமையாவோட நான் அதிகமா உங்களுக்கு செய்யறேன். இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, லோக்சபா தேர்தலெல்லாம் முடிந்த பிறகு அது திருப்பி ஆரம்பிக்கும்.
ம்.
கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரஸ் அரசு பல பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்குது.
ம்.
ஒண்ணு சித்தராமையா டி கே சிவகுமாருக்குள்ள இருக்கிற ஒரு இது இருக்குது. உள்ள பாத்தீங்கன்னா அமைச்சர்கள்லாம் அவ்வளவு திருப்தியா இல்லை, எம்எல்ஏஸும் திருப்தியா இல்லை.
ம்.
அதுல பாருங்க ஒரே கோஷ்டி உள்பூசல் இருக்குது.
ம்.
இதுல சித்தராமையா என்ன சொல்றாரு, நான் அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் ரொட்டேஷன்லாம் கிடையாது,
ம்.
நான் இருந்தா அஞ்சு வருஷம் இருந்துட்டு போவேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அதை டி கே சிவகுமார் எப்படி எடுத்திருப்பாரு? ஒரு எப்போதே கொடுத்துட்டு இருக்கணும், அவருக்குன்னு ஒண்ணும் கிடையாதா? இதெல்லாம் இதை நான் என்ன சொல்ல வரேன் சரத்குமார், அரசியல்ல நம்ம பேசுறோம் பாத்தீங்களா, பல மாற்றங்கள் ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் தான் மாற்றங்கள். இந்த மாதிரிதான் ஒண்ணு ஒண்ணா ஆரம்பிக்கும்.
ம்.
கர்நாடகால வரும் பிரச்சனை.
ம். ஆ, இன்னும் ஒரு வார காலத்துல பாத்தீங்கன்னா பாஜக இருந்து இந்த நாடு விடுதலை பெறும்னு சொல்லிட்டு raghulgandhi பேசியிருக்காரு சார். உங்க கருத்து என்ன சார்?
அவர் சொல்லிட்டே இருக்காரு, பிரதமர் மீண்டும் வரமாட்டார் வரமாட்டார் வரமாட்டார். அதாவது அவர் மனசுல என்னன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சுன்னா எவ்வளவு பெரிய விஷயம், நம்மளோட எல்லா பிரச்சனையெல்லாம் போச்சு, நேஷனல் லெவலில் கேஸ் போச்சு.
ம்.
பட் அதுக்கு ஒரு த பாருங்க, ஒன்னே ஒண்ணு, அவர் தன்னை ஏதோ பெரிய மோதியோட சீட்டை குறை நம்பர் குறைஞ்சாலே அவர் பெரிய சாதனையை எடுத்துப்பாரு.
ம்.
அதனால தான் சொல்லிட்டே இருக்காரு. ஆனா அவர் ஆசை நிறைவேறுமா, அது ஒரு பெரிய கேள்விக்குறி.
சார், இப்போ தேர்தல் பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதியோட முடிய இருக்கிறது. அன்னைக்கு மாலையே வந்துட்டு எக்ஸிட் போல் வந்து வெளியில வர இருக்குது சார். எந்த மாதிரியான இருக்க போகுது சார் தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்புகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
கட்டாயமா பிஜேபி முதல் இடத்தை பிடித்து ஃபுல் மெஜாரிட்டியோட முன்னூத்தி பத்து முன்னூத்தி பதினஞ்சு குறைஞ்சபட்சம், அதுக்கு மேலேயே இருக்கும்.
ம். ம்.
முன்னூத்தி பதினஞ்சு நூத்தி இரு முன்னூத்தி இருபது குறைஞ்சு வராம இருக்காதுங்க, நல்லாவே வரப்போகுது. இதுல அதிர்ச்சி அடைய போறது எதிர்கட்சிகள்.
ம்.
எதிர்கட்சிகள் ஏற்ப அதாவது எதிர்கட்சிகள் ஒரு என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி இருக்காது ரிசல்ட்.
ம்.
மேற்கு வங்காளம் போல மாநிலம், ஒடிசா போற மாநிலம், அங்கெல்லாம் நீங்க பெரிய சேஞ்சஸ் பார்ப்பீங்க.
ம்.
உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா போன தடவை விட இந்த தடவை நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. எழுபது மேல தாண்டும். போன தடவை அறுபத்தி ரெண்டு பிளஸ் அப்னாதல் ரெண்டு அறுபத்தி நாலு இருந்தது. இந்த தடவை பாத்தீங்கன்னா எழுபதுக்கு மேல தாண்டும், கட்டாயமா தாண்டும்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி சார் இருக்கும்?
தமிழகத்துல பாருங்க, முதல் முறையாக B J P at least one or two seats win பண்ணுங்க. அவங்க கூட்டணியே ஒரு ரெண்டு மூணு சீட்டு ஜெயிக்கலாம்.
ம். ம்.
அதனால tamilnadu பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் பாசிட்டிவா தான் இருக்கும் போது ஜீரோ இருக்காது.
ம்.
அப்படி இருந்ததுன்னா டிஎம்கேக்கு குறையாகணும். அதிமுகவுக்கு தான் என்ன ஆக போகுதுன்னு பார்க்கணும்.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ஓகே, தொடர்ந்து பேசுவோம் சார். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வணக்கம்.